இன்றைக்கி நான் வந்து முடக்கத்தான் கீரை தோசை எப்படி செய்கிறன்றதுனால இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அடுத்தது வந்து பூண்டு வந்து நான் ஒரு பூண்டு ஃபுல்லாக உரித்து வச்ச பூண்டு ஒரு டீஸ்பூன் பூண்டு போட்டிருக்கிறேன். ஒரு பூண்டு முழு பூண்டு உரிச்சது. வெங்காயம் வந்து சின்ன சைஸ் வெங்காயம் அது பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ரெண்டுத்தையும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் பச்சை மிளகா 3 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். அடுத்தது வந்து ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கிறேன். இதை கொஞ்சம் நல்லா நம்ம லைட்டாக வதக்கலாம் சிம்மில் வச்சு. அடுத்தது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு போடுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம். இது வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். சிம்மில் வச்சு, ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு நல்லா நம்ம வதக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த வதங்கி அந்த ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல்லு போன பிறகு நம்ம அது கீரை போட்டால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வரும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திக்கு ரொம்ப நல்லது. வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம முடக்கத்தான் கீரை வந்து நம்ம எடுத்துன்னு வந்திருக்கோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரை. பாருங்கள், பார்க்க சொல்லி எப்படி தெரியுது. இது வந்து நம்ம எடுத்துன்னு வந்து நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணிடணும். உப்பு போட்டு வாஷ் பண்ணால் தான் நல்லது. உப்பு போட்டு நாங்கள் 2-3 வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். அவ்வளோதான், முடிஞ்சது. இது வந்து நம்ம நல்லா வதக்கணும் கீரையை. ஒரு 2 நிமிஷம் இதை நம்ம வதக்கணும், சரியாயிடும். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வதக்கிடணும். அந்த பச்சை ஸ்மெல்லு போயிடணும். அப்போ தான் வந்து கீரை வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும், கசக்காது. அதுக்காக தான் இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பிறகு நான் அது எந்த மாவு கூட ஆட் பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து எடுத்துக்கிறது வந்து தோசை மாவு இந்த அளவுக்கு நான் கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த கீரையை வதக்கினேன், வதக்கி அரைப்பில் வச்சு காமிச்சேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு எப்படி தெரியுது, பச்சையாக தெரியுதா? இந்த அளவுக்கு வந்து நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி தேவையான அளவுக்கு வந்து இந்த பச்சை கலர் வரணும். அந்த அளவுக்கு வரைக்கும் ஆட் பண்ணால், ஜாஸ்தி மாவு நம்ம மிக்ஸ் பண்ணால் அது அவ்வளோ நம்மளுக்கு டேஸ்ட்டு தெரியாது. இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதில் தோசை ஊற்றலாம். தோசை ஊற்றினா அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் உடம்புக்கு, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இது. முட்டி வலி, இடுப்பு வலி, கை வலிக்கெல்லாம் இது இந்த முடக்கத்தான் கீரை சாப்பிடணும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றலாம். தோசை ஊற்றினா எப்படி வருதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்க, நம்ம தோசை தவா வச்சுருக்கிறோம். சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றலாம். இதில் ஆல்ரெடி வந்து நாங்கள் உப்பு போட்டுக்கிறதால நான் உங்களுக்கு உப்பு நான் சொல்லலை. அங்கே வந்து தோசை மாவு தான் எடுத்திருக்கேன். தோசை மாவுக்கு நான் உப்பு போட்டிருக்கிறதால உப்பு சொல்லலை நான். உப்பு கரெக்டான உப்பு இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி வருது, நார்மல் தோசை மாதிரியே வரும். நல்லா மொறுமொறுப்பு வரும். பாருங்க, இதில் வந்து அந்த கீரை போட்டால் தோசை வராதுன்றதுலாம் ஃபால்ட்டு ஒன்றுமே இல்லை. மொறுமொறுப்பு வரும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். சுட சுட சாப்பிட்டு அம்மா ஒரு அட்டகாசமாக இருக்கும் அந்த தோசை. அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். நாங்களாம் வந்து அடிக்கடிக்கு இதை செஞ்சு சாப்பிடுவோம். ஏன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திக்கு நல்லதுன்றதால அந்தமாரி நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். எண்ணெய் வந்து லைட்டாக நம்ம மேலே விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தோசை குச்சி எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்து எடுக்கலாமா தோசையை? பாருங்க, தோசை க்ளீனாக வரும். நம்ம தோசை ஊற்றி வச்சாச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணலாம். தோசை நம்ம நார்மல் தோசை எப்படி ஊற்றுறோமோ அதே மாதிரியே ஊற்றலாம். அப்படின்னா நம்ம அது ஒயிட் கலரு தோசையாக தெரியும், இது வந்து நம்மளுக்கு பச்சை கலர் தோசையாக தெரியும். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும், வயசானவங்களுக்கும் முட்டி.